ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். நம்ம சேனலில் நிறையா இம்பார்ட்டன்ஸான வீடியோ வந்து பார்த்துட்டு வரோம். ஸோ அந்த வகையில் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறது ஒரு சூப்பரான ஒரு அப்ளிகேஷன் பற்றி தான் வந்து பார்க்க போகிறோம். ஸோ இந்த அப்ளிகேஷன் வச்சு நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நிறைய பேர் வந்து வாட்ஸ்அப்பில் வந்து ஸ்டேட்டஸ் வந்து போடுவீங்க. Chennai to Coimbatore, Chennai to Salem, Chennai to Madurai, Chennai to Trichy, இது மாதிரி சொல்லிட்டு நிறைய பேர் வந்து ஸ்டேட்டஸாக வைப்பீங்க. அதை வந்து எப்படி நம்ம வந்து அனிமேஷனாக கொஞ்சம் பார்க்குறதுக்கே கொஞ்சம் அட்ராக்டிவாக எப்படி வந்து நம்ம வந்து செட் பண்ணலாம் அப்படிங்கிறத வந்து பார்க்க போகிறோம். ஸோ இந்த அப்ளிகேஷன் என்ன பார்த்தீங்கன்னா ட்ராவல் போர்ட். இது வந்து ப்ளே ஸ்டோரில் அவைலபிளாக இருக்குது. நான் ப்ளே ஸ்டோர் போய் கூட நீங்கள் வந்து டவுன்லோட் பண்ணிங்க. அப்படி இல்லைங்கிற பட்சத்தில் நான் வீடியோ கீழே டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுக்குறேன். ஸோ அது மூலியமாக போய் நீங்கள் வந்து டவுன்லோட் பண்ணிக்கலாம். இந்த அப்ளிகேஷன் இன்ஸ்டால் பண்ணி ஓப்பன் பண்ணால் உங்களுக்கு இப்படி தான் கேட்கும், டுட்டோரியல் கேட்கும். ஸோ இந்த இடத்துல ஓகே கொடுத்துருங்க. ஓகே கொடுத்தீங்கன்னா அதுவே வந்து கைட் பண்ணும். இந்த இடத்துல ஸ்டார்ட் பாயிண்ட் வந்து சென்னைன்னு கொடுத்துங்க. ஸோ நீங்கள் எந்த ஏரியா எந்த எங்கே போகிறீங்களோ ஸோ அதை நீங்கள் வந்து இங்கே வந்து செலக்ட் பண்ணிங்க. இப்போ நான் வந்து செலக்ட் பண்ணிட்டேன். ஸோ அடுத்து பார்த்தீங்கன்னா எங்கே போகிறீங்க டெஸ்டினேஷன், ஸோ அதையும் நீங்கள் வந்து செலக்ட் பண்ணிக்கலாம். ஸோ எங்கேருந்து எங்கே அப்படின்னு வந்து செலக்ட் பண்ணிக்கலாம். ஸோ நீங்கள் இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ரூட் மேப் வந்து அதுவே வந்து காட்டும். ஸோ இந்த ரூட் மேப்பில் நீங்கள் வந்துட்டு எந்த வழியாக போகிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் வந்து செலக்ட் பண்ணிக்கலாம். ஸோ எனக்கு இதே வழியாக போதும் அப்படின்னு நினச்சிங்கன்னா அப்படியே வந்து நம்ம வந்து ஓகே கொடுத்துடலாம். ஸோ அப்படி இல்லைன்னா இப்படி வந்து நம்ம இப்படி வந்து ட்ராக் பண்ணோம்னா அது வந்து ட்ராக் ஆகிரும். நான் பாண்டிச்சேரி போயிட்டு அதுக்கப்புறம் நான் மதுரை போகிறேன் அப்படின்னா நீங்கள் இதை வந்து செலக்ட் பண்ணிக்கணும். ஸோ அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல லோகோ சிம்பிள் இருக்குது பார்த்தீங்களா. ஸோ அந்த லோகோ சிம்பிள் நம்மளுக்கு எப்படி வேணும், ஸோ அதை வந்து நம்ம இந்த இடத்துல வந்து அழுத்தி பிடிக்கணும். அழுத்தி பிடிச்சதுக்கப்புறம் இங்கே பார்த்தீங்கன்னா நிறையா வந்து லோகோ இருக்கும். நீங்கள் எது எது வழியாக போகிறீங்க அதில் வந்து நீங்கள் வந்து அது மாதிரி வந்து செலக்ட் பண்ணிக்கலாம். ஸோ சப்போஸ் நான் வந்து இந்த இது வந்து செலக்ட் பண்ணுறேன். ஸோ சில இதெல்லாம் வந்துட்டு பேமெண்ட் பண்ணி தான் வாங்கணும். ஸோ சில இதெல்லாம் வந்து ஃப்ரீயாக இருக்கும். ஸோ நான் இதை வந்து இது செலக்ட் பண்ணிக்கிறேன். செலக்ட் பண்ணிட்டேன். அடுத்தது எஃபெக்ட் வந்து நீ என்ன இது மாதிரி பிளிங்க் ஆகணுமா இல்லை நார்மலாக இருந்தால் போதுமா அப்படி வந்து நம்ம எஃபெக்ட் வந்து செலக்ட் பண்ணிக்கலாம். அடுத்தது செலக்ட் பண்ணிட்டு இங்கே வந்து ப்ளேன்னு ஒரு ஆப்ஷன் இருக்குது பார்த்தீங்களா. ஸோ இந்த ப்ளேங்கிற ஆப்ஷனை வந்து கிளிக் பண்ணிங்கன்னா இங்கே பார்த்தீங்கன்னா தெரியும், சென்னையிலிருந்து வண்டி வந்து பாண்டிச்சேரிக்கு போகுது, பாண்டிச்சேரி, கடலூர், அப்படியே வந்துட்டு மதுரைக்கு வந்து இப்போ வந்து அப்படியே ட்ராவல் ஆகுது. ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா வீடியோ லென்த்துன்னு ஒன்று இருக்குது, மாடல் சைஸ்னு ஒன்று இருக்குது. ஸோ வீடியோ லென்த்து உங்களுக்கு எத்தனை செகண்ட்ஸ் வேணுமோ அத்தனை செகண்ட்ஸ் நீங்கள் வந்து ட்ராக் பண்ணிக்கலாம். ஸோ அப்படி இல்லை எனக்கு அந்த மாடல் சைஸ்னால் இந்த வண்டியோட சைஸ், இங்கே இப்போ வண்டி சின்னதாக பார்த்தீங்களா, வண்டி பெருசாக பார்த்தீங்களா. ஸோ இந்த வண்டி சைஸ் நீங்கள் எப்படி வேணுமோ அப்படி நீங்கள் வந்து செலக்ட் பண்ணிக்கலாம். ட்ராக் பண்ணால் ட்ராக் ஆயிரும். அதுக்கப்புறம் நீங்கள் எப்படி வேணுமோ நீங்கள் வந்து எவ்வளோ சைஸ் வேணுமோ நீங்கள் வந்து வச்சுக்கலாம். வச்சுட்டு இங்கே save video to camera roll அப்படின்னு இருக்குது பார்த்தீங்களா. ஸோ இதை வந்து கிளிக் பண்ணிங்கன்னா இந்த வீடியோ வந்து உங்களோட இதில் சேவ் ஆயிரும், உங்களோட கேலரியில் சேவ் ஆயிரும். ஸோ இதை நீங்கள் வந்துட்டு உங்கள் வாட்ஸ்அப் ஸ்டேட்டஸாக வச்சு கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக வந்து காட்டிக்கலாம். ஸோ இந்த வீடியோ கொஞ்சம் பழசு தான். ஸோ இந்த அப்ளிகேஷன் இந்த மெத்தட்லாம் வந்து பழசு தான். ஸோ ஆல்ரெடி எல்லாத்துக்கும் தெரிஞ்சிருக்கும்.
தெரியாத ஒரு சிலருக்காக தான் இந்த வீடியோ வந்து போடுறேன். சரி, தெரியாதவங்க தெரிஞ்சுக்கிங்க. மேலும் இது போன்ற வேறு ஏதாவது தகவல் தேவைப்பட்டால் கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். அதுக்கான வீடியோ கண்டிப்பாக மேக் பண்ணி போடுறேன். நன்றி, வணக்கம். மீண்டும் நல்ல ஒரு பெஸ்ட்டான வீடியோ உங்களை சந்திக்கிறேன். Thank you so much.